Welcome to APM Land Promoters. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காளையார் கோயிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடமே அமைஞ்சிருக்கு. மொத்தம் 5 ஏக்கரு, ஃப்ரீ சர்வீஸு, போரு இருக்குது இந்த இடத்துல. இடத்த சுற்றி ஃபுல்லாக பென்சிங் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டில் கேட் போட்டிருக்காங்க. அதுவும் ஊருக்குள்ளே வர்ற தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸே 150 to 200 அடி இருக்கும். ஒரு அருமையான இடம் பாருங்கள். சுத்தமான செம்மண் தர. நீங்கள் பண்ணை வைக்கிறதாலும் வைக்கலாம், இல்லை ஃபார்மாக ரெடி பண்ணுறா இருந்தாலும் பண்ணலாம். கோழி பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஊருக்கு தனிமையில் தான் இருக்குது இந்த இடம். இல்லை தோட்டமாக வைக்கணும்னாலும் வைக்கலாம். சுத்தமான செம்மண் தான். நல்லா கன்றுகள்லாம் நல்லா வளரக்கூடிய மண் தான் இது. இதனுடைய ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்ட்டு 20,000 ரூபா சொல்கிறாங்க. ஏக்கரு 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் ரேட்டு தான். நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். அதை பற்றி எதையும் கவலைப்பட வேணாம். நேரடியாக ஓனர்கிட்டையே பேசலாம். இடத்துக்கு பக்கத்தில் தோப்பு இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. இப்போ ஆப்போசிட்லேயே தோப்பு வச்சுருக்காங்க. ஒரு அருமையான இடம்தான் இது. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு ஊரை ஒட்டி அதுவும் ரோட்டு மேலேயே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்க்குறவங்க நேராக வந்துடுங்க இடத்த பார்க்க. பிடிச்சிருந்தா பேசி வாங்கி தரோம். பாருங்கள், அப்படியே ஒரு நெட்டு வாக்கில் அப்படியே ஸ்கொயராக இருக்குது இடம். எந்த கிராஸும் அது இது எதுவும் இல்லாமல் ஒரு அருமையான இடம் இது. பாருங்கள், கேட்லாம் போட்டிருக்காங்க. இடம் தேவை உள்ளவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுபோக இடம் விற்கணுன்னாலும் சரி வாங்கினாலும் சரி நம்ம APM land ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைய காலகட்டத்தில் உள்ள இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, ஃபேஸ்புக் வழியாக உங்கள் இடங்களை விளம்பரம் செய்து வேகமாக விற்று தருவோம். உங்களுக்கு நல்ல விலைக்கு விற்று தருவோம். நேர்மையான முறையில் நடந்துக்கிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.